உனக்கு இச்சை ஏற்பட்டால் அந்த காமத்தை அம்மாவிடமோ அக்காவிடமோ தங்கையிடமோ தீர்த்து கொள்ளலாம் அப்படின்னு சொல்லி பெரியார் சொன்னதாக சீமான் அவர்கள் ஒரு பேட்டி கொடுத்து அதனால ஒரு மிகப்பெரிய அதிர்வலை ஏற்பட்டிருக்குதுன்னு சொல்லலாம். சீமான் இந்த மாதிரி சொன்ன உடனேயே திராவிட முன்னேற்ற கழகம், திராவிடர் கழகம், தந்தை பெரியார் திராவிடர் கழகத்தை சேர்ந்தவர்கள், பெரியார் ஆதரவாளர்கள், பெரியாரிஸ்டுகள் எல்லாமே ரொம்ப கடுமையாக எதிர்ப்பு தெரிவிச்சிட்டு இருக்காங்க. இப்படி சொன்னதுக்கு ஆதாரத்தை வந்து சீமான் அவர்கள் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி ராமகிருஷ்ணன் அவர்கள் கிளம்பி சீமான் வீட்டுக்கே போயிருக்கிறாரு. இது மட்டும் இல்லாமல் திருமுருகன் காந்தி வந்து சீமானுடைய வீட்டை நாங்கள் முற்றுகையிடுவோம் அப்படின்னு சொல்லி அறிவிச்சிருக்காரு. பெரியார் அப்படி பேசினதுக்கு இவங்க கிட்ட ஆதாரம் இருக்கா இல்லையா, சீமான் அவர்கள் சொல்றது சரியா தவறா, தந்தை பெரியார் அவர்கள் உண்மையிலே அப்படி பேசியிருக்கிறாரா இல்லையா, அதை பற்றி தான் இந்த காணொலியில் பார்க்க போகிறோம். எல்லாருக்கும் வணக்கம். நான் உங்களுடைய அன்பு நண்பன் துரை சரவணன். நம்ம இந்த பதிவில் வந்து பெரியார் அவர்கள் சொன்ன ஒரு விஷயம் வந்து சரியா தவறா, சீமான் அவர்கள் பேசிய ஒரு விஷயம் சரியா தவறா அப்படிங்கிற எந்த ஒரு ஸ்டாண்டுக்குள்ளேயும் நம்ம வந்து எடுத்து பேச போகிறதில்ல. நம்ம வந்து ஒரு நடுநிலையான தன்மையோட இந்த பிரச்சனையை வந்து நம்ம அணுகணும். ஏன்னா ரெண்டு பக்கத்தில் இருந்தும் ரொம்ப கடுமையாக சண்டை போட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. இதில் வந்து பார்த்திங்கன்னா தமிழ் தேசியவாதிகள் வந்து பெரியார் சொன்னார் அப்படிங்கிறத கூடுதலாக சொல்கிறாங்க. பெரியார் அவர்கள் இது மாதிரி சொல்லவே இல்லைன்னு இவங்க சொல்கிறாங்க. அப்போ நம்ம ஏதாவது ஒரு பக்கத்தில் இருந்து பேசணும் அப்படின்னு சொன்னால் கருத்துக்கள் வந்து சரிவர புரியாது. அதனால் நம்ம ஒரு ஸ்டாண்ட் எடுக்காமல் ஒரு பொது பார்வையில் ஒரு பொது புத்தியில் நம்ம வந்து பார்ப்போம். இப்போ நான் என்னுடைய தனிப்பட்ட கருத்தை நான் என்ன சொல்லுவேன் அப்படின்னு சொன்னால், நம்ம யார் ஒருத்தருமே வந்து முழுமையாக வந்து ஏற்றுக்கிறது அப்படிங்கிறது வந்து கூடாது. நம்ம ஒருத்தர் எப்படி ஏற்றுக்கணும்னா அவருடைய செயல்பாடுகளின் அடிப்படையிலும் அவர் பேசக்கூடிய கருத்துக்களின் அடிப்படையிலும் தான் ஏற்றுக்க வேண்டும். இப்போ ஒருத்தர் வந்து நீங்கள் ஏற்றுக்கிட்டீங்க, அவர் வந்து பல விஷயங்கள் சரியாகவே சொல்லிக்கிட்டே வராரு. கடைசியில் ஒரு விஷயத்த ரொம்ப முரண்பாடாக, ரொம்ப தப்பாக, ரொம்ப மோசமாக ஒரு விஷயத்த சொல்கிறார். அப்போ நீங்கள் என்ன பண்ணுவீங்க? என்னங்க நீங்கள் பேசுகிறது தப்புன்னு ஒரு இடத்துல சொல்லுவீங்க இல்லையா? நீங்கள் அதையும் ஏற்றுக்கிட்டீங்க அப்படின்னா அவர் சொல்லக்கூடிய அந்த தவறான கருத்தை ஏற்றுக்கிட்டதா ஆயிரும். ஏங்க 10 கருத்தை ஏற்றுக்கிட்டீங்க, 11ஆ கருத்தையும் ஏற்றுக்கலாமே அப்படின்னு சொல்லி ஒரு தப்பான கருத்தை வந்து நம்ம ஏற்றுக்க முடியாது. இந்த வகையில் தான் நீங்கள் எல்லாரையுமே வந்து பார்க்கணும். இப்போ அம்பேத்கரை நான் ஏற்றுக்கிட்டேனா அப்படின்னு கேட்டிங்கன்னா நிச்சயமாக நான் ஏற்றுக்கிட்டேன். ஆனால் அம்பேத்கர் அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா காங்கிரஸ் கட்சியில் முரண்பாடு வந்து அவங்களை ஏற்று நிற்கிறதுக்காக தேர்தலில் இந்துத்துவ இயக்கங்களோட வந்து அவர் கூட்டணிக்கு போனார். அது வந்து எனக்கு வந்து ஒரு மாற்று கருத்து. அதை நான் சொல்கிறேன்னு வச்சுக்கோங்களேன், இந்த இடத்துல அம்பேத்கர் பண்ணது தப்பு அப்படின்னு நான் சொல்கிறேன்னா, நீங்கள் தான் அம்பேத்கரை ஏற்றுக்கிட்டதா சொன்னீங்க, இப்போ அவர் பண்ணது தப்புன்னு சொல்கிறீங்களே அப்படின்னு ஒரு வாதம் வைக்கிறாங்க பார்த்தீங்களா, அது தப்பு. ஒருத்தர் நம்ம ஏற்றுக்கிட்டோம்னா அவர் பண்ணுற எல்லாத்தையுமே நம்ம ஏற்றுக்கிட்டது மாதிரி ஆகிடும். இப்போ ஒருத்தர் சொன்ன ஒரு கருத்தை நம்ம வந்து ஏற்றுக்கிறோம், அவர் அந்த விஷயத்தில் சரியாக சொல்லியிருக்காரு, அதை ஏற்றுக்கிறோம் அப்படிங்கிற மாதிரி தான் பொதுவாக ஒரு மனிதரை வந்து புரிஞ்சுக்கணும். அவர் சொன்ன சரியான விஷயங்களெல்லாம் ஏற்றுக்கணும். அதே ஒரு விஷயம் அவர் வந்து தப்பாக சொன்னார்னா அதை தப்புன்னு சொல்லணும். இதுதான் எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் நியாயம், தர்மம். அந்த வகையில் பார்த்தீங்கன்னா தந்தை பெரியார் அவர்கள் சொல்லியிருக்கக்கூடிய பல கருத்துக்களை வந்து எனக்கு வந்து ஏற்பு இருக்குது. நிறையா கருத்துக்கள், நல்ல கருத்துக்கள் சொல்லியிருக்காரு. ஆனால் அவர் ஏதாவது ஒரு விஷயம் தப்பாக சொல்கிறாருன்னு வச்சுக்கோங்களேன், அதை தப்பு அப்படின்னு சொல்ல வேண்டிய கடமை எனக்கு இருக்குது, நமக்கு இருக்குது. ஆனால் சரி தப்புங்கிற ஒரு பார்வைக்குள்ளே போகல. ஒரு தலைவரை எந்த விதத்தில் பார்க்கணும் அப்படின்னு தான் நான் சொல்கிறேன். எனக்கு கிட்டத்தட்ட தந்தை பெரியார் சொல்லியிருக்கக்கூடிய 10 கருத்தில் 7 கருத்தில் வந்து பார்த்திங்கன்னா உடன்பாடு இருக்குது. நிறைய கருத்துக்கள் வந்து ஒரு முரண்பாடாக, ஒரு தவறான சொல் வர்ற மாதிரி அல்லது தவறான பொருள் வர்ற மாதிரியெல்லாம் அவர் வந்து சொல்லியிருக்காரு. அந்த கருத்துக்களை வந்து நம்ம வந்து புறந்தள்ளணும். எல்லாத்துலேயுமே கொள்ளத்தக்கதும் இருக்கிறது, தள்ளத்தக்கதும் இருக்கிறது. அந்த விமர்சன பார்வையில் ஒரு நடுநிலையாக நம்ம இதை வந்து பார்க்கணும். இப்போ சீமான் அவர்கள் வேணும்னே பெரியாரை பற்றி அங்கே வந்து ஒரு பேச்சு ஆரம்பிக்கிறாரா அப்படிங்கிறத நம்ம யோசிச்சு பார்த்தோம்னா அது மாதிரி அவர் ஆரம்பிக்கல. அவர் வேற ஒரு சந்திப்பில் தான் இருக்கிறார். அப்போ பெண்ணுரிமைக்காக பெரியார் தானே போராடினார் அப்படின்னு ஒரு செய்தியாளர் கேள்வி கேட்கிறார். அப்போ வந்து சொல்கிறார், எது பெண்ணுரிமை? தனக்கு வந்து உடல் இச்சை ஏற்பட்டால் அம்மாவோடையோ அக்காவோடையோ தங்கச்சியோடையோ தீர்த்து கொள்ளலாம் என்று பெரியார் சொல்லியிருக்கிறார். இது வந்து பெண்ணுரிமையில் வருமா அப்படின்னு கேட்கிறாரு. இதற்கு பிறகு பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய பூகம்பம் ஆயிடுச்சு. அடுத்த நாள் காலையிலேயே சுபவீரபாண்டியன் அவர்கள் பேட்டி கொடுக்குறாரு. அதுக்கு முன்னால் தான் அவங்க வந்து மீட்டிங் போட்டு பேசியிருக்காங்க. பாரதி விழாவில் சீமான் அவர்கள் நமக்கு உண்மையிலே யார் தந்தை, பாரதியா அல்லது பெரியாரா அப்படின்னு ஏற்கனவே விமர்சனம் பண்ணியிருக்கிறார். அதுக்கு ஒரு மீட்டிங் போட்டு பேசியிருக்காங்க. இப்போ அதுக்கு அடுத்த நாள் இந்த பேட்டி வந்தோன்னா தனியாக சுபவீரபாண்டியன் அவர்கள் ஒரு பேட்டி கொடுக்குறாரு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா திருமுருகன் காந்தி பேட்டி கொடுக்குறாரு. பழக்கருப்பையா கடுமையாக பேசுகிறாரு. திராவிட கழகத்தைச் சேர்ந்தவர்கள் கடுமையாக எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்க. குறிப்பாக பார்த்தீங்கன்னா தந்தை பெரியார் திராவிடர் கழகத்தைச் சேர்ந்த ஐயா ராமகிருஷ்ணன் அவர்கள் பெரியார் வீட்டு எது சீமான் வீட்டுக்கே கிளம்பி போகிறாரு. இப்படி வந்து ஒரு கருத்து இருப்பதாக நீங்கள் சொல்கிறீங்களே, இதற்கு வந்து ஆதாரம் கொடுங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஆனால் இவங்க கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா சரியாக ஆதாரம் இருக்கிற மாதிரி சொல்லலை. அதாவது எந்த புத்தகம், அது எத்தனாவது பக்கம் அப்படிங்கிற மாதிரி ஆதாரம் சொல்லலை. ஒரு குறிப்பிட்ட கட்டுரை அப்படிங்கிறத வந்து காமிக்கிறாங்க. இப்போ நம்ம வந்து இந்த கட்டுரைக்குள்ளே நம்ம வந்து என்ன இருக்குது அப்படிங்கிறத பற்றி நம்ம வந்து பகுப்பாய்வெல்லாம் செய்ய போகிறது இல்லை. இப்போ இதற்கு ஆதாரமாக மேலோட்டமாக ஒரு கட்டுரை காமிக்கப்படுகிறது இல்லையா, இந்த கட்டுரையை நான் உங்களுக்கு வந்து இதில் வந்து வாசிக்க போகிறேன். இது சரியா தப்பா, பெரியார் அவர்கள் பேசின விஷயம் சரியா தப்பா அப்படிங்கிறது வந்து மக்களுடைய பார்வைக்கு நம்ம வந்து விட்டுருவோம். இதில் ரெண்டு பக்கமே சீமான் அவர்கள் சொன்னது சரியா தப்பா அப்படிங்கிற பார்வைகளையும் நான் போல, பெரியார் அவர்கள் பேசுனது சரியா தப்பா அப்படிங்கிறத பற்றி நான் பேச போகிறதில்லை. இப்போ இவங்க இப்படி ஒரு கருத்து சொல்கிறாங்க, இவங்க ஆதாரம் கேட்குறாங்க, அதுக்கு ஆதாரமாக இவங்க ஒரு கட்டுரை சொல்கிறாங்க இல்லையா. இப்போ அந்த கட்டுரைக்குள்ளே நம்ம வந்து போவோம். இந்த கட்டுரை வந்து எதில் வந்து இருக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஆனைமுத்தையா அவர்கள் தொகுத்த பெரியார் ஈவேரா அவர்களினுடைய சிந்தனைகள் அப்படிங்கிற ஒரு புத்தகத்தில் இருக்குது. இது வந்து ஒரு முழு கட்டுரை தான். நீங்கள் வந்து இப்போ போனீங்கன்னா பார்க்கலாம். இதுக்கு தலைப்பு வந்து பார்த்தீங்கன்னா உறவு முறை அப்படிங்கிற பேர். இந்த உறவு முறை குறித்து ஏன் பெரியார் வந்து பேசுகிறார்? ஏன்னா தமிழ் சமுதாயத்தில் உறவு முறை பற்றி சரியான புரிதல் நமக்கு இல்லையா? அதில் வந்து ஒரு சமூக சீர்திருத்தம் கொண்டு வர பார்த்தாரா? அதுக்கான அவசியம் நம்ம ஊரில் இருக்கா அப்படின்னு பார்த்தா எனக்கு புரியலை. ஏன்னா வெளிநாடுகளில் தான் வந்து பார்த்திங்கன்னா யாரோட வேணாலும் யார் வேணாலும் போகலாம் அப்படின்னு சொல்லி உறவு முறையில் வந்து ஒரு சீர்திருத்தமே கிடையாது. நீங்கள் பெரும்பாலான படங்கள்லாம் பார்த்தீங்க அப்படின்னா இந்த சிற்றன்னையினுடைய கொடுமைக்கு ஆட்பட்டு அவங்களோட உறவு கொள்கிற மாதிரியெல்லாம் இருக்கும். ஏன்னா அந்த ஸ்டெப் ஃபாதர் ஸ்டெப் மதர்னு சொல்லுவாங்க. ஏன்னா பல பேர் திருமணம் பண்ணிக்கொள்ளக்கூடிய ஒரு முறை இருக்கும். ஆனால் முதல் தகப்பனுக்கும் முதல் தாய்க்கும் பிறந்த குழந்தையை வந்து அடுத்து வர்றவங்க வந்து அப்யூஸ் பண்ணுற மாதிரியான கதைகள் வந்து வெளிநாடுகளில் இருக்கும். இதில் வந்து உறவு முறை சிக்கலில் ஏகப்பட்டது இருக்கும். பெரும்பாலும் வெளிநாடுகளில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த கன்னித்தன்மை இழக்கிறது, இந்த விர்ஜினிட்டி பிரேக் ஆகுதுன்னு சொல்கிறாங்க இல்லையா, இதெல்லாம் வந்து அந்த பேட்டிகள் அந்த ஊர் பெண்கள் சொல்கிறாங்க. பெரும்பாலும் அது வந்து பார்த்திங்கன்னா 9லேருந்து 12 வயதுக்குள்ளே இது வந்து நடந்துருது. ஆக வெளிநாடுகளில் இந்த உறவு முறை பற்றி ஒரு புரிதலே இல்லாமல் இருக்குது. அங்கே ஒரு விழிப்புணர்வை ஏற்படுத்தி இருக்கலாம். ஆனால் நம்ம தமிழ்நாடை பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா உறவு முறைனா இவங்கவங்களோட இன்னென்ன உறவு முறை தான் வச்சுக்கணும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு முறை இருக்குது. இந்த இடத்துல பெரியார் உறவு முறை பற்றி சீர்திருத்தம் செய்ய வேண்டிய ஒரு தேவை இருந்திருக்கிறார். ஏன்னா மற்றதுலலாம் பிரச்சனை இருந்தது, பெண் கல்வியில் பிரச்சனை இருந்தது, சமூக நீதியில் பிரச்சனை இருந்தது, இடஒதுக்கீட்டில் பிரச்சனை இருந்தது. ஆனால் உறவு முறை சம்பந்தமான பிரச்சனை இருந்ததாக தெரியவில்லை. ஆனால் அந்த காலத்தில் வந்து பார்த்திங்கன்னா 2/6/1945 ரொம்ப பிற்பட்ட காலம். அப்போ வந்து ஒரு கட்டுரை வருது. இந்த கட்டுரைக்குள்ளே பெரியார் என்ன ஆரம்பிக்கிறார் அப்படின்னா, இந்த கட்டுரை தலைப்பு வந்து உறவுமுறை. இதில் கலவி பற்றியும் சொல்கிறாரு, சொத்துரிமை பற்றியும் சொல்கிறாரு, அதே மாதிரி வேறு சில பழக்க வழக்கங்களை பற்றியும் குறிப்பிடுறாரு. அதாவது எந்த பெண்ணை எடுக்கலாம் எந்த பெண்ணை கொடுக்கலாம் அப்படிங்கும்போது பார்த்தீங்கன்னா இந்துக்கள்னு நம்ம வந்து சொல்லப்படுறோம். நம்முடைய மரபு வந்து தமிழர்கள் தான். அதில் 6 மதம் இருக்குது. இருந்தாலும் சட்டப்படி நம்ம இந்துக்கள் அப்படிங்கிறதுல போனீங்க அப்படின்னா நீங்கள் வந்து மாமா பொண்ணை கல்யாணம் பண்ணலாம், அத்தை பொண்ணை கல்யாணம் பண்ணலாம். ஆனால் சித்தப்பா பொண்ணு பெரியப்பா பொண்ணை நம்ம வந்து கல்யாணம் பண்ண முடியாது. இதில் தான் பெரியார் ஆரம்பிக்கிறார். இப்படி ஒன்று இருக்குது, ஆனால் இஸ்லாத்தில் வேறு முறை இருக்குது, கிறிஸ்தவத்தில் அது ஒரு மாதிரியாக இருக்குது அப்படின்னு சொல்லி ஆரம்பிச்சுட்டே வந்து ஒரு இடத்துல சொல்கிறாரு. வேறு நாடுகளில் தன் கூட பிறந்த சகோதரியையே, அதாவது சயாம் தேசத்தில் ஆரிய மதத்தை பின்பற்றுகிற அரசர்கள் தம் கூட பிறந்த தங்கையே மணந்து கொண்டு கலவி செய்கிறார்கள். சயாம் அப்படின்னு ஒரு நாடு இருக்குது. அங்கே வந்து பார்த்தீங்கன்னா கூட பிறந்த பொண்ணையே வந்து கல்யாணம் பண்ணிப்பாங்களாம், தங்கச்சியை கல்யாணம் பண்ணிட்டு அவங்களோட கலவி பண்ணுறாங்க. கலவினா என்ன, உடலுறவு பண்ணுறாங்க அப்படின்னு சொல்கிறாரு. இதை ஏன் சொல்கிறார் என்பது எனக்கு இப்பயும் புரியலை. பௌத்த ராமாயணத்தில் ராமனுக்கு சீதை உடன் பிறந்த தங்கை என்றும், அக்காலத்தில் ஆரியர்கள் ஒரே தாய் தகப்பன் வயிற்றில் பிறந்த அண்ணன் தங்கைகள் கல்யாணம் செய்து கொள்ளும் வழக்கம் இருந்ததென்றும், அதை அனுசரித்து தான் இப்போது சயாம் தேசத்தில் நடந்து வருகிறது என்றும் அறிய கிடைக்கிறது. சயாம் தேசத்தில் கூட பிறந்த தங்கச்சி ஏன் கல்யாணம் பண்ணுறான் அப்படின்னா, நம்ம ஊரில் இருக்கக்கூடிய ஆரியர்கள் இருக்காங்க இல்லையா, அவங்க அதில் அப்படி ஒரு முறை இருந்தது, அதனால சயாமில் இப்படி பண்ணுறாங்க அப்படின்னு சொல்கிறாரு. இந்த இடத்துல பெரியார் இதை சரி தவறு அப்படின்லாம் எதுவுமே சொல்லலை, இப்படி ஒரு முறை இருந்ததுன்னு சொல்கிறாரு. அடுத்து மலையாள தேசத்தில் சில பாகங்களிலும் திபெத்து தேசத்தில் சில இடங்களிலும் ஒரு பெண் பல புருஷர்களுக்கு மனைவியாக இருக்கும் வழக்கம் இருந்து வருகிறது. எங்கள் திபெத்துலையும் நம்ம ஊர் கேரளாலையும் பார்த்தீங்கன்னா ஒரு பொண்ணு இருப்பா, அதுக்கு நிறைய புருஷங்க இருப்பாங்களாம். அது மாதிரிலாம் இருக்குது. நான் மீண்டும் சொல்கிறேன், இதை ஏன் அவர் குறிப்பிடுகிறார் என்பது எனக்கு தெரியவில்லை. ஆனால் பெரியாருடைய எழுத்துக்களை நம்ம அப்படியே நம்ம ஏற்ற இறக்கம் இல்லாமல் சரி தவறுங்கிற விமர்சன பார்வைக்கு அப்பாற்பட்டு இப்போ பார்க்குறோம். இது மாதிரி இருக்குது, ஒரு பொண்ணு அதுக்கு பல புருஷன் இருப்பான்.
சில ஜாதிகளில் ஒரு குடும்பத்தில் மகனுக்கு கட்டப்பட்ட பெண் தகப்பனுக்கும் கல்யாணம் செய்து கொண்டவனுடைய மற்ற சகோதரர்களுக்கும் கலவிக்குரிய ஸ்திரியாக கருதப்படுகிறாள். ஒரு சில ஜாதியில் என்ன இருக்குன்னா, ஒரு வீட்டில் ஒரு பையனுக்குன்னு ஒரு பொண்ணை கல்யாணம் பண்ணி கொடுத்துறது. ஆனால் அந்த வீட்டில் இருக்கிற அப்பா, சகோதர சகோதரி எல்லாருமே வந்து உடல் உறவுக்காக இந்த பெண்ணை வந்து பயன்படுத்துவாங்களாம். இப்படியான ஒரு முறை இருக்கிறது அப்படின்னு குறிப்பிடுறாரு. இந்த இடத்துல இது சரி தவறுலாம் அவர் சொல்லலை, இப்படி ஒன்று இருக்குன்னு சொல்லி ஒரு ஆராய்ச்சி பறவையில் தான் பார்க்குறாரு. ஆகவே கலவிக்கும் துக்கத்திற்கும் விபச்சாரம் முதலியவற்றுக்கும் கல்யாணத்துக்கும் அகில உலகம் பொருந்தும்படியான ஒரு வரையறையான காரண காரியமோ பொதுவாக இருப்பதாக தெரியவில்லை. அதனால் உலகம் முழுக்க வந்து பார்த்தீங்க அப்படின்னா இதற்கான அமைப்பு முறை அப்படிங்கிறது வெவ்வேறு மாதிரி இருக்குது. இதுதான் வந்து பெரியார் எழுதக்கூடிய ஒரு வியாக்கியானம். முதல்ல இருக்கிறதெல்லாம் அந்தந்த நாடுகள் உண்மையில அப்படி இருக்குது. பெரியார் எழுதக்கூடிய அவருடைய கருத்து என்னென்னா, இது மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா உலகம் முழுக்க வந்து பொருந்தும்படியான ஒரே ஒரு சிஸ்டமாக இருக்கா அப்படின்னு பார்த்தீங்கன்னா இல்லை. இதுதான் பெரியாருடைய கருத்து. இதில் ஒன்று. அடுத்து சொல்கிறார், பழைய சரித்திரம் ஒன்றில் ஒரு அரச தேசத்து முறையிலே அந்த அரசனுடைய ராணி இறந்துவிட்டால் அரசனின் மகள் ராணியாக, அரசன் அதாவது மனைவியாக பிராக்கெட்டில் ஆகிடுறா. அதாவது அரசனுக்கு வந்து பார்த்திங்கன்னா பக்கத்தில் பொண்டாட்டி இருப்பாள், அவள் செத்து போன உடனே பொண்ணு வந்து பார்த்திங்கன்னா அரசி ஆயிடுவா, அப்பாவுக்கு வந்து மகளாக இருக்க மாட்டா, அதுக்கப்புறம் மனைவி ஆயிடுவா. இதே நேரத்தில் யார் அரசன் செத்து போயிட்டா என்ன ஆகும் அப்படின்னா, அரசன் இறந்து விட்டால் உடனே மகன் அரசனாக பிராக்கெட்டில் கணவனாக உண்மையான புருஷன் மனைவியாக ஆகிவிடுகிறார்கள். யாரும் அம்மாவை அவன் கல்யாணம் பண்ணி அவன் வந்து புருஷன் ஆயிடுவான். இந்த இடத்துல இருந்து அந்த தாயை புணரக்கூடிய கதை வருதுன்னு இவங்க வந்து குறிப்பிட்றாங்க. இதெல்லாம் என்று ஆகிவிடுகிறார் என்று பார்த்த ஞாபகம் அப்படின்னு சொல்கிறாரு. இதையும் அவர் சரி தவறுங்கிற பார்வைக்குள்ளே போகாமல் இப்படி ஒன்று இருக்குது அப்படிங்கிறத தான் பதிவு பண்ணுறாரு. இங்கே பெரியாருடைய கருத்து எதுவும் இல்லை, ஒரே ஒரு இடத்துல மட்டும்தான் இதில் பெரியாருடைய கருத்து வருது. இவைகளை வைத்து பார்க்கும்போது கலவி முறை என்பது தேசாச்சாரம் மதாச்சாரம் இவைகளை பொறுத்து இருக்கின்றதை தவிர வேறு நியாயமான நிர்பந்தமான உலகெங்கும் ஒரே வழித்துறையான காரண காரியமான முறை கிடையவே கிடையாது. இது பெரியார் கருத்து. அதாவது ஒவ்வொரு மதத்துக்கு ஏற்ற மாதிரி ஒரு ஒரு நாட்டுக்கு ஏற்ற மாதிரி இது வந்து என்ன ஒரே மாதிரியா இல்லை வெவ்வேறு மாதிரியாக இருக்குது அப்படின்னு சொல்கிறாரு. அடுத்து என்ன பண்ணுறாரு, விலங்குகளில் எப்படி இருக்குது அப்படிங்கிறத சொல்ல வர்றாரு. இந்த விஷயத்தில் மற்ற உயிர்களின் சுபாவங்கள் எவ்வித வரையறைக்கு உட்பட்டு காண முடிவதாகவும் இல்லை. அதாவது மற்ற விலங்குகள் அப்படிலாம் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா இப்போ நாயோ பன்னியோ சிங்கமோ இவங்க அவங்களோட தான் வந்து கலவி பண்ணணும், உடல் உறவு பண்ணணும் அப்படிங்கிற மாதிரியெல்லாம் ஒரு சிஸ்டத்துக்குள்ளேயே அதெல்லாம் வராது அப்படிங்கிறத சொல்கிறாரு. அடுத்து நம்ம பழங்கால புராணங்களெல்லாம் பார்க்குறாரு. நமது பழங்கால புராணங்களை பார்த்தால் தான் பெற்ற மகளையும் தன்னை ஈன்ற தாயையும் புணர்ந்த கதைகள் இருக்கிறது. தான் பெற்ற மகனையே புணர்ந்திருக்கிறாங்க, அப்படி கதை இருக்குது.
தன்னை பெற்ற தாயோடு உடலுறவு கொண்டிருக்காங்க, அப்படியான கதைகள்லாம் இருக்குது அப்படிங்கிறாரு. அதுக்கப்புறம் முறையற்ற விபச்சாரம் செய்த கதைகள் நிறைய இருக்கிறது. குருவின் மனைவி, சகோதரன் மனைவி ஆகியவர்களை களவி செய்வதும் குற்றமாக கருதப்படுவதில்லை. ஆனால் இதெல்லாம் நமக்கு கொஞ்சம் படிக்கும்போது நமக்கே ஷாக்காக இருக்கும். ஏன்னா குருவுடைய மனைவி அப்படிங்கிறது வந்து குருமாத்தான்னு சொல்லுவாங்க. அதாவது குரு தான் வாழ்க்கையில் நமக்கு எல்லா விஷயத்தையும் கற்றுக் கொடுத்தவர். ஒருத்தர் குருவாக இருப்பாங்க. அவங்க வந்து என்னன்னைக்குமே நன்றி விசுவாசத்தோடு பார்க்கப்பட வேண்டியவர்கள். ஆனால் குருவுடைய மனைவியும் சகோதரருடைய மனைவியும் கலவி செய்வது குற்றமாக கருதப்படவில்லைங்கிற ஒரு கருத்து சொல்லப்படுகிறது. பிள்ளை பெற்றுக்காக வேறு புருஷனுடன் செய்யும் கலவியும் குற்றமாக கருதப்படவில்லை. அதாவது குழந்தை இல்லை அப்படின்னு சொன்னீங்கன்னா அதுக்கு ஒரு புது ஐடியா வந்து இருக்குது. என்னன்னு கேட்டிங்கன்னா வேற ஒரு புருஷனோட சேர்ந்து கலவி செய்துக்கலாம், அது குற்றமாக கருதப்படவில்லை அப்படின்னு கட்டுரையில் இருக்குது, நான் சொல்லலை. சில இடங்களில் பிராமணர்களுடன் கலவி செய்வதும் குற்றமாக கருதப்படவில்லை, இப்படியே சொல்லிக்கிட்டே வராரு. அதாவது நம்ம ஊரெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு கதை அப்படின்னு ஒன்று இருக்கும், கீழே வந்து நீதினு ஒன்று எழுதியிருப்பாங்க. அந்த கதை வந்து என்ன நீதியை சொல்லுது அப்படின்னு சொல்லி. இப்போ இந்த கட்டுரையில் இதுவரைக்கும் ஏதாவது குழப்பம் இருக்கா அப்படின்னு கேட்டிங்கன்னா எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் உண்மையிலே இல்லை. அதாவது தாயோடு புணர்ந்த கதை, மகனோடு புணர்ந்த கதை, அதே மாதிரி சகோதரிகளோட, குருவோட மனைவியோட, சகோதரன் மனைவியோட புணரும் கதை, இதெல்லாம் வந்து உலகத்தில் இருக்குது அப்படிங்கிறத ஒரு ஆராய்ச்சி பூர்வமான பார்வையில் தான் பெரியார் சொல்கிறாரு. அதில் சொல்லிட்டு அதுக்கு ஏதாவது ஒரு நீதி சொல்லியிருக்காரா, கதைக்கு கீழே நீதி சொல்கிற மாதிரி ஒரு ஏதாவது ஒரு வியாக்கியானம் சொல்கிறாரா, சரி தப்புங்கிற மாதிரி அவர் சொல்லலை. என்ன சொல்கிறாருன்னா, இதெல்லாம் வச்சு பார்க்கும்போது உலகம் முழுக்க வந்து பார்த்திங்கன்னா இந்த கலவியிலையும் உறவு முறையிலையும் ஒரே மாதிரியான ஒரு அமைப்பு இல்லை, வெவ்வேறு மாதிரி இருக்குது அப்படிங்கிறத ரெண்டு இடத்துல அவருடைய வியாக்கியானம் வருது. இப்போ இது வரைக்கும் நம்ம படிச்சுட்டே வரோமா. இந்த கட்டுரையில் முதல்ல குழப்பம் வர ஒரு இடம் எது அப்படின்னா இந்த கட்டுரைக்கு பெரியார் சொல்லக்கூடிய நீதி. கதை முடிஞ்சோடனே நீதி சொல்கிறோம் இல்லையா, அந்த மாதிரி இந்த கட்டுரைக்கு ஒரு முடிவு இருக்கும் இல்லையா. இங்கே இப்போ பெரியாருடைய கருத்து ஆரம்பிக்குது. இதுக்கு முன்னால் அது இருந்ததை பதிவு பண்ணுறாரு, இப்படிலாம் உலகம் முழுக்க இருக்குது. இப்போ அதை பற்றி பெரியாருடைய கருத்து அப்படிங்கிறத முடிக்கும் போது சொல்கிறார். என்ன சொல்கிறாருன்னா, ஆகவே இவ்விஷயங்களில் இன்னதுதான் சரி இன்னதுதான் தப்பு என்று குறிப்பிடுவதற்கு இல்லாமல் இருந்து வருகிறது. இங்கே தான் இந்த கட்டுரையில் எனக்கு தெரிஞ்சு முத முத குழப்பம் அப்படிங்கிறது ஆரம்பிக்குது. ஏன்னா நம்ம ஊரில் வந்து இந்த கலவி முறையை பொறுத்த வரைக்கும் இன்னதுதான் சரி இன்னதுதான் தப்பு அப்படிங்கிற ஒரு முறை இருக்குல்ல, அது எப்படி குறிப்பிடுவதற்கு இடமில்லாமல் இருந்து வருகிறது அப்படிங்கிறது சொல்ல முடியும். ஏன்னா இப்போ நம்ம ஊரில் வந்து இதெல்லாம் நம்ம வெளிப்படையாக பேசுறது கிடையாது. இப்போ பொதுவாக பார்த்தீங்கன்னா ஒரு மனிதன் யார் யாரோடு புணரலாம் அப்படிங்கிற ஒரு இடம் வந்ததுன்னா அத்தை மகள், மாமன் மகள், மனைவி, காதலி, இந்த ஒரு கணக்கு வரும்.
இதே நேரத்தில் அக்காவோ தங்கச்சியோ சிற்றப்பா மகளோ அல்லது பெரியப்பா மகளோ குறிப்பாக தாயோ குருவுடைய மனைவியோ இவங்கெல்லாம் வந்து மதிக்கத்தக்கவங்களாக சொல்லப்பட்டிருக்கு. இவங்களோடலாம் புணரலாமான்னு கேட்டால் புணரக்கூடாது. அப்போ முறைன்னு எடுத்துக்கிட்டோம்னா இதெல்லாம் தப்பு, இதுதான் சரி அப்படின்னு தானே நம்ம ஊரில் ஒரு விஷயம் இருக்குது. அப்போ இந்த நம்ம ஊரில் இதுக்கு வந்து ஒரு தெளிவு இருக்குது. இப்போ வெளிநாட்டில் தான் இது கெட்டு குட்டிச்சோரா போயிருக்கு. அங்கே போய் இந்த உறவு முறை சீர்திருத்தத்தை பற்றி சொல்லியிருந்தால் சரியாக இருக்கும். ஆனால் இங்கே வந்துட்டு பெரியார் என்ன சொல்றாருன்னா, ஆகவே இவ்விஷயங்களில் இன்னதுதான் சரி இன்னதுதான் தப்பு என்று குறிப்பிடுவதற்கு இல்லாமல் இருந்து வருகிறது. இதுதான் பெரியார் எழுதக்கூடிய வியாக்கியானம். இங்கே தான் ஒரு குழப்பமே வருது. அடுத்து சொல்றாரு, இதை குற்றம் என்று சொல்ல இதுவரை யாரும் முற்படவில்லை. இது வந்து எனக்கு ரொம்ப குழப்பமா இருக்கு. அதாவது இப்படியெல்லாம் புணரக்கூடிய ஒரு முறையை யாரும் குற்றம்னு சொல்லலையாம். அதோடைய மேற்கருத்து நீங்களே புரிஞ்சுங்க. அதனால் கடைசியாக பெரியார் என்ன சொல்லி முடிக்கிறாருன்னா, இது மாதிரிலாம் இருக்கு இல்லையா, இதெல்லாம் என்ன பண்ணணும், இதை பகுத்தறிவு கொண்ட ஒரு மனிதன் ஒப்புக்கொண்டே ஆக வேண்டும்ங்கிறாரு. அதாவது மற்றதெல்லாம் பெரியார் சரி தவறுன்னு சொல்லலை, உலகம் முழுக்க இருக்கக்கூடிய கலவி முறையில் இருக்கக்கூடிய பல குழப்பமான மனநிலைமைகளை எல்லாம் சொல்லி இதில் சரி தப்புன்னு கிடையாது, இதில் வந்து இது வந்து குற்றம்னு யாரும் சொல்லலை, அதனால் இதை ஒப்புக்கொள்ளுங்கள் அப்படின்னு சொல்லி முடிக்கிறார். ஆக இந்த கட்டுரை முடியக்கூடிய ஒரு இடத்தில்தான் ஒரு சர்ச்சைக்குரிய ஒரு செய்தியை பதிவு செய்ய வருவது போல ஒரு தோற்றம் அளிக்கிறது. இதை வந்து நான் அப்படியே உங்கள் மத்தியிலே நான் சொல்லியிருக்கிறேன். இது வந்து கீழே வந்து பார்த்திங்கன்னா இதே மாதிரி தான் போகும், மறுபடியும் அதே மாதிரி தான் வரும். உலகம் முழுக்க ஒரே மாதிரியான ஒரு முறை கண்டறியப்படாமல் இருக்கிறது, அதனால் இது வந்து சமயோஜிதமாக நடந்துக்குங்கிற மாதிரி சொல்லுவார். இப்படி முடிஞ்சிருது. இந்த கட்டுரையை பற்றி தான் இப்போ மிகப்பெரிய வாத விவாதங்கள் அப்படிங்கிறது வந்து நடந்து கொண்டு இருக்கிறது. இப்போ இதில் வந்து பெரியார் அவர்கள் சொன்னது சரியா தவறா, அந்த கட்டுரை நான் அப்படியே சொல்லியிருக்கேன். ஆனால் அது வந்து சரியா தவறா அப்படிங்கிற ஒரு ஆய்வுக்குள்ளே நான் போக விரும்பவில்லை அப்படின்னு நான் சொல்கிறேன். ஏன்னா நம்ம ஊரில் ஒரு முறை அப்படின்னு ஒன்று இருக்குது, இங்கே இது தேவையாங்கிறது மட்டும்தான் எனக்கு தோணுச்சு. ஆனால் அது கட்டுரையை படித்து முடிக்கும் போது ஒரு சின்ன குழப்பம் அப்படிங்கிறது வருது. அதனால் இதை வந்து அப்படியே நம்ம மக்களுக்கு சொல்லணும். இதை வந்து அவங்கவுங்க தான் புரிஞ்சிக்க முடியும், இதோடைய வியாக்கியானங்களை அவங்கவுங்க தான் புரிஞ்சிக்க முடியும். அதனால் இது சரியா தப்பா, இது நம்ம ஊரில் எழுதப்பட வேண்டிய ஒரு விஷயந்தானா இல்லை தவிர்க்கப்பட வேண்டிய விஷயமா, எந்த கருத்துக்களும் நான் போக விரும்பவில்லை. இதை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய நேயர்கள் இதில் வந்து பார்த்திங்கன்னா பெரியார் அவர்கள் சொன்னது சரியா அல்லது சீமான் அவர்கள் சொன்னது சரியா அப்படிங்கிற ஒரு முடிவுக்கு நீங்கள் வரணும்னா இந்த கட்டுரை இணையதளத்தில் இருக்குது, எடுத்து நீங்கள் வந்து முழுசாக படித்து பாருங்கள். உங்களுடைய முடிவு என்னவோ அதை அந்த மக்களே தேர்ந்தெடுத்து கொள்ளலாம் அப்படிங்கிறது தான் நம்முடைய கருத்தாக இந்த காணொலியிலே சொல்லி உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம், வாழ்க தமிழ்.